யாழ் மீனவன். இன்றைக்கு நான் தொழிலுக்கு போயில என்று சொன்னால் இன்றைக்கு கா- கொஞ்சம் காற்று கொஞ்சம் கூடியா கிடக்கு. உங்களை பார்த்தோம்னு சொன்னால் சரியான காற்று இன்றைக்கு. நான் இன்றைக்கு தொழிலுக்கு போயில. ஆனாலும் சும்மா எங்களை கடற்கரையை பார்க்காம இருக்கே அது அப்படியே நாங்கள் வந்து
இது நண்டு வலை. இப்படி பழைய வலைகள் இப்படி ரோட்டு வழியாக கிடக்கிறதால சில ஆபத்துகளும் வருது. ஸோ இப்படியான வலைகளை நீங்கள் கண் பயன்படுத்தினா, ஓ இதில் ஏதோ கிடக்கு.
ஓ மக்களே, இதில் ஒரு ஆமை ஒன்று கிடக்கு. உங்களுக்கு அந்த ஆமையை வழியாக காட்டுறேன். அது கூப்பிடுறாங்க, நீ அதை கவனிக்காது. மக்களே, ஆமை.
இந்த ஆமையை நட்சத்திர ஆமைன்னு சொல்கிறது. இது கொஞ்சம் விலை மதிப்பு கூடிய ஆமை. இதுதான் நட்சத்திர ஆமை. இந்த ஆமை சந்தையில் சரியான விலை சொன்னால் இது நார்மலாக இங்கே எடுக்கிறாது. பிளாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த ஆமை எடுக்கலாம். இது சரியான மருத்துவ குணம் இருக்கிறதால இந்த ஆமை பத்து லட்சம் ரூபா வரைக்கும் போகுது பிளாக் மார்க்கெட்டில். நாங்கள் இந்த ஆமையை இப்போ நாங்கள் கடலுக்கு விட்டுட்டு போவோம். இந்த ஆமையை முதல் விடுவிப்போம். அந்த எங்கள் போட் அந்த போட்டுக்கு கத்தி எடுத்துக்கொண்டு இந்த ஆமையை முதல் விடுவிப்போம். இது தங்குசின்றதால இந்த தங்குசி வலையை அறுக்கிற கொஞ்சம் கரைச்சல். அப்போ நம்ம கத்தியால் அறுக்கணும். வடிவாக இந்த ஆமையை முதல் விடுவிப்போம். கத்தியால் மெல்ல மெல்லமாக தான் அறுக்கணும், அறுப்போம். எப்படியும் கொஞ்சம் லேட் ஆகும். ஆ பரவாயில்ல, நம்ம அறுத்து இந்த ஆமையை முதல் விடுவிப்போம். நீங்களே பாருங்கள் அது எப்படி சிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் ஓ எல்லா பக்கத்தாலையும் சிக்கப்பட்டு கிடக்கு. ஸோ கொஞ்சம் கவனமாக சரி ஆமைக்கும் சேதாரம் நாங்கள் தான் அறுக்கணும். இந்த ஆமையோட மதிப்பு தெரியாமல் இந்த ஆமையை நான் நான் இவங்க இப்படி விட்டுட்டு போயிருக்காங்க. இந்த ஆமையில் சரியான மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லி பிளாக் மார்க்கெட்டில் பத்து லட்சம் ரூபா போகுது இந்த ஆமை. சொல்கிற நம்பிக்கை இல்லாட்டி நீங்கள் கூகுள் அடித்து பாருங்க நட்சத்திர ஆமையோட விலை என்னன்னு சொல்லி. சமீப காலத்தில் கூட இந்தியாவில் இப்படி ஒரு ஆமை கொஞ்சம் கடத்த கடத்தல் செஞ்சு பிடிபட்டிருக்காங்க. பல போராட்டங்களுக்கு அப்புறம் இந்த ஆமையை நாங்கள் வடிவாக விடுவிக்கிறோம். இந்த ஆமைக்கு எந்த சேதாரம் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த ஆமையை எடுத்துட்டோம். இந்த ஆமையில கொண்டு போய் நம்ம இப்போ தண்ணியை விட்டு பார்ப்போம் என்னென்னு செய்தேன்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி இந்த ஆமையை வச்சு நான் வடிவாக வீடியோ எடுப்போம். சொன்னால் இது அந்த ஆமை எங்களுக்கு கிடைக்கிற சரியான கரைச்சல். ஓகே, இப்படி ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்காது. நாங்களை வழியாக வச்சிருந்து பார்த்துட்டு இந்த
ஓகே, நாங்கள் இந்த ஆமையை இப்போ கடலுக்கே விடுவோம். கடலுக்கே போட்டு இந்த ஆமை.
ஸோ இந்த அலை கொஞ்சம் கூடையாக இருக்கிறதுனால ஆமை இப்போ கரையை தெரிய வருது. நான் கொஞ்சம் தூரமாக கொண்டு போய் இந்த ஆமையை விட்டு விடுவோம். ஆமையை பாருங்க நண்பர்களே, எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியுது அவங்களுக்கு. இந்த ஆமை இது கொஞ்சம் விசித்திரமான ஆமை தான். ஏன்னு சொன்னால் இது வரைக்கும் நாங்கள் இப்படி ஒரு ஆமையை நாங்கள் பார்த்ததே இல்லை. ஸோ நாங்கள் இதை கடலுக்கே விடுவோம் நண்பர்களே.
ஓகே, நான் கணக்கை விட்டுட்டோம் இந்த ஆமையை. ஆனால் அதில் கொஞ்சம் ஓவராக இருக்கிறதுனால இந்த ஆமை மறுபடியும் கரையை தேடியே வருது. அப்போ சும்மா நாங்கள் இந்த ஆமையை பிடிச்சி கொண்டு போய் எப்படியும் போட்டில் கொண்டு போய் நடுக்கடலில் விடுறா நல்லா முடிவு.
ஆமை இப்போ இதுக்குள்ளே விட்டால் இவர் கரையில் அடிச்சு அடிச்சு கொண்டு வரனால நான் போட்டில் கொண்டு போய் கொஞ்சம் தூரமாக இந்த ஆமையை விட்டு விடுவோம்.
ஆமை அழகாக பாருங்க, இதுதான் அழகான ஆமைன்னு சொல்லி கருதப்படுது. இப்படி அழிந்து வர ஆமையில கண்டா தயவு செய்து இந்த ஆமையில கொண்டு போய் அதை உரிய இடத்துல சேர்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு விழிப்புணர்வு மட்டுமன்றி இல்லை, இது நம்முடைய கடமையும் பெற. சொன்னால் இப்படியான உயிரினங்கள் வருங்காலத்தில் யாருமே பார்க்க முடியாத ஒரு உயிரினமாக போயிடும். சொன்னால் நாங்களே இப்போ இந்த வருஷத்துக்கு இந்த வயசுக்கு இந்த ஆமையை இப்போ தான் நான் பார்த்துருக்கிறேன். இந்த முந்தி இந்த ஆமை நிறைய வாரது, இப்போ நீங்களே பாருங்க இந்த ஆமையில் அழகாக.
போமா.
மறுபடியும் இந்த ஆமையை விட்டு பார்ப்போம் என்ன செய்யுதுன்னு சொல்லி. போவாட்டி நம்ம கட்டாயம் கொண்டு போய் போட்டெலாம் கொண்டு போய் விடணும். அப்படி இல்லாட்டி வன இல திணைக்களத்திட்ட கொண்டு போய் இந்த ஆமையை நாங்கள் சேர்க்கிற முடிவெடுத்துருக்கிறோம். பார்ப்போம் இந்த நிலைமை என்ன மாதிரின்னு சொல்லி, இன்றைக்கு என்ன கட்டம்னு சொல்லி. ஓகே, அந்த ஆமை கொஞ்சம் ஓடுது. ஓகே, ஓடி போகுது. ஓகே, இப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஆமை இப்போ கடலுக்கு ஓடி போகிறது. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.